சேகர் பாபு வந்து அறநிலையத்துறை அமைச்சரா இருந்தா அவர் இருக்கட்டும். கருணாநிதி சிலைக்கு மேல வடை வச்சீங்க சரி, பேப்பர் வச்சீங்க சரி, காலையில போய் சிங்சா சிங்கிச்சா சிலுக்குச்சா சிலுக்குச்சா சிங்கி அடிச்சீங்க. இதெல்லாம் வந்து மடத்தனமான செயலெல்லாம் செய்யறது திராவிட மாடல் கட்சின்னு தெரியும் எங்களுக்கு. கோயிலை கொண்டு சமாதி மேல வச்சா யாரை இழிவுபடுத்துறீங்க?
ம்.
நிறைய கட்சிகள் பாருங்க திமுகவுல தான் பிரியும்.
ம்.
அந்த காரணம் வந்து இவர் வந்து ரொம்ப நுணுக்கமா எப்படி காய் நகர்த்தணுமோ காய் நகர்த்துவாரு. எங்க அப்பா எல்லாம் சொல்லுவாரு, கருணாநிதி சகுனிக்கு சமம் பாரு. சகுனினா பெருமையா சொல்லுவாரு. அப்படி வந்து ஒரு கெச்சி போடுவாராமா.
இல்ல 5 முறை வந்து ஆட்சி ஆண்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் அவரை கடவுளா ஏத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாரு.
யார் ஏத்துக்கிட்டா? அங்க கொடி பிடிச்சவங்களும், அங்க கோஷம் போட்டவங்களும், அங்க கோட்டை குடிச்சவங்களும், கோழி பிரியாணி தின்னவங்களும் கடவுளா ஏத்திருக்கலாம். எல்லாராலையும் திருட முடியாது, எல்லாராலையும் பொய் சொல்ல முடியாது. இந்த மக்களை இவ்வளவு சீரழிவு பாதை கொண்டு வந்து கருணாநிதி தான். ஊழலை வந்து ஊத்தி ஊத்தி வளர்த்தது கருணாநிதி தான். லஞ்சம் வாங்குறது எப்படி சொல்லி கொடுத்தது கருணாநிதி தான்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் அவர் செஞ்சிருக்காரா இல்லையா? மொழிக்காக பல விஷயங்கள் போராடிக்காரா இல்லையா?
எல்லாரும் போராடினாங்க, அவரும் போராடினார். எல்லாரும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க. அப்ப நாங்களாம் சின்ன பிள்ளைங்க, எல்லாரும் போய் போராடினாங்க. எல்லாரும் கூட்டு போ, இந்தினா என்னன்னு தெரியாது போராடினாங்க. எதுக்கு போராடுறன்னு தெரியாம போராடினாங்க நிறைய பேர். அதுல குண்டடிப்பட்டு செத்து போனவங்க நிறைய பேர்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
கருணாநிதி அவர்களுடைய சமாதியில வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலை வந்து வச்சிருக்காங்க சேகர்பாபு அவர்கள். அதுக்கு வந்து பாஜக தரப்புல இருந்து கடுமையான எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. அதே போல சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு, கடவுளே வந்து கருணாநிதி தான் தமிழ்நாட்டுக்கு, அதனால கடவுளுக்கு கோயில் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஓ, பார்த்தேன் நானும் பார்த்தேன்.
எப்படி பாக்குறீங்க? ம்.
எப்படி எல்லாம் உருட்டுறாங்க பார்த்தீங்களா அவங்க.
ம்.
இவங்க வந்து கடவுள் மறுப்பாளர்கள் அவர்கள்.
சரி.
விட எடுத்தோடனே சூடான கேள்வியா இருக்கு.
ம்.
கடவுள் மறுப்பாளர்கள் அவங்க பொட்டு வைக்க மாட்டாங்க. ராசா சொல்லிட்டாரு, பொட்டு வைக்க கூடாது. அவர்களை கனிமொழியெல்லாம் தாலி போட்டுங்க மாட்டாங்க. அப்புறம் வந்து இந்த நம்ம இந்திய முறைப்படி திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
கட்சி திருமணம். எங்க அப்பா அந்த கட்சி தலைவரை கூப்பிட்டான் தான் எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சான்.
ஆ.
நான்லாம் விளங்கவே இல்லை.
ஓ.
எங்க அப்பா திமுக. எங்க வீட்டுல 7 பேருக்கு 7 பேரும் கட்சி தலைவர் தான்.
ம்.
அன்பழகன், நெடுஞ்செழியன், கருணாநிதி எல்லாரும் அந்த வீட்டுல திருமணம் லைனா. கருணாநிதி சின்ன வயசுல வந்து எங்க அக்கா திருமணம் அதுல ஆரம்பிச்சு வச்சாதான் நாங்க யாருமே விளங்கல ஒருத்தர் கூட.
ம். ம்.
அது வந்து ஒரு எப்படின்னா சாதி என்ன சொல்லுவாங்க, அது கடவுள் மறுப்பு திருமணம் பண்ணுவாங்க அவங்க.
சாதி மறுப்பு திருமணம், கடவுள் மறுப்பு திருமணம்.
அதெல்லாம் பண்ணுவாங்க அவங்க. அவங்க வந்து அப்படி பேசுறவங்க. எப்போ இவங்க வந்து கடவுளையே தூக்கி பிடிக்கிறாங்க இவங்க. சேகர் பாபு வந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தா அவர் இருக்கட்டும், அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கட்டும், அவர் பட்டை போட்டுக்கட்டும், அவர் குங்குமம் வச்சு. ஏன்னா ஏற்கனவே ஒரு அதிமுகவில் இருந்தார், அப்போ அவர் வந்து அதெல்லாம் வச்சு பழக்கப்பட்டவர். உண்மையிலேயே சேகர் பாபனை வந்து சாமி பக்தி பக்தி இருக்கட்டும், அது உங்கள்கிட்ட இருக்கட்டும். ஆனால் ஒரு கருணாநிதி சிலைக்கு மேலே வடை வச்சிங்க சரி, பேப்பர் வச்சிங்க சரி, காலையில் போய் சிங்சா சிங்கிச்சா சிலுக்குச்சா சிலுக்குச்சான்னு சிங்கி அடிச்சிங்க, அது ரைட்டு. அப்புறம் வந்து வேற என்ன வடை, தயிர் வடை வேறு வச்சாங்களாம் அதில் தயிரை ஊற்றி, அதுதான் கருணாநிதி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு.
சரி.
இதெல்லாம் வந்து மடத்தனமான செயலெல்லாம் செய்கிறது திராவிட மாடல் கட்சின்னு தெரியும் எங்களுக்கு.
ம்.
கோயிலை கொண்டு சமாதி மேலே வச்சா யாரை இழிவுபடுத்துறீங்க? தொடர்ச்சியா திராவிட மாடல் செய்யறது ஒண்ணு ஒண்ணு வந்து திட்டமிட்டு செய்து மக்களை வந்து அப்படியே கொதிப்பு நிலையே வச்சிருக்கு.
ம்.
ஒரு வந்து சாமிங்கிறது இல்லைங்கிறவர், பட்டை அணியாதவர், சாவர காலத்துல வந்து மஞ்சள் துண்டு போட்டாரு, அது ஜோசியம் பார்த்தாரு, ஜாதகம் பார்க்க மாட்டாங்க, ஐயர் வச்சு திருமணம் மாட்டாங்க, நாள் கிழமை பார்க்க மாட்டாங்க, ராகு காலத்துல தாலி கட்டுவாங்க, யமகண்டத்துல தாலி கட்டுவாங்க. அவரோட திராவிட மாடல கோட்பாடு அதுதான். இப்ப வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு ஒண்ணு அந்த சிலையை வச்சிருக்காரு, எதுக்கு வச்சிருக்காரு?
இல்ல, தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளம், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் அடையாளம் கருணாநிதி, இப்போ அடையாளம் வந்து இது, அதனால அந்த அடையாளத்தோட வச்சிருக்கோம்.
அவங்க என்ன சொல்லிட்டு அலையிட்டு தம்பி, நாங்க வந்து அடையாளமா நினைக்கல கருணாநிதிய, நாங்கள கருணாநிதியோட வந்து அடையாளமா நினைக்கல. நம்ம நாட்டை வந்து சுரண்டி கொழுத்து நம்ம நாட்டை வந்து அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்து சாராய கடை அதிகமாக கொண்டாந்தது, இந்த மாதிரி சில சில பல அந்த என்ன சொல்லுவாங்க அந்த உள்ளடி வேலை பார்க்கறது தான் கருணாநிதி. நல்லா மைண்டு, செம மைண்டு அவருக்கு பார்ப்பாரு.
ம்.
அதனால தான் மற்ற கட்சிக்காரங்களே அவர் கூட சேர பயப்படுவாங்க. அதனால தான் நீங்கள் பாருங்க, திமுகவிலேருந்து பிரிந்த கட்சிகள் தான் அதிகம்.
ம்.
நிறைய கட்சிகள் பாருங்க திமுகவில தான் பிரியும்.
ம்.
அது காரணம் வந்து இவர் வந்து ரொம்ப நுணுக்கமா எப்படி காய் நகர்த்தணுமோ காய் நகர்த்துவார். எங்க அப்பாலாம் சொல்லுவாரு, கருணாநிதி வந்து சகுனிக்கு சமம் பாரு. சகுனினா பெருமையா சொல்லுவார்.
ம்.
அப்படி வந்து ஒரு ஸ்கெட்ச் போடுவாராமா, அப்படி சொல்லுவாரு.
ம்.
எங்க தலைவர் வந்து சகுனிக்கு ஈக்குவலா இருப்பாரு. சகுனின்னா அர்த்தம் புரியாம அப்படியாப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம்.
ம்.
இப்பதான் புரியுது என்ன பண்ணாருன்னு. அவரு தெய்வமே இல்லைன்ட்டு போனவர் அவர் சமாதியில வந்து இதெல்லாம் செய்யறது மகா தப்பு.
ம்.
அது வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய சின்னம்.
ம்.
அந்த கோவிலுங்கிறது வந்து பெருமைக்குரிய ஒரு கோயில். அது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் வந்து அது ரொம்ப பெருமையாக இருந்தது. அது நம்ம தமிழ புராதனத்திலே இருக்கும், அந்த கோயில் படங்களெல்லாம் இருக்கும்.
ம்.
அதை வந்து இழிவுபடுத்துறதாக செய்யக்கூடாது. அவர் சேகர் பாபு செஞ்சு தவறு ரொம்ப.
இல்ல, 5 முறை வந்து ஆட்சி ஆண்டிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, தமிழ்நாட்டு மக்கள் அவரை கடவுளா ஏத்துக்கிட்டாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாரு.
ம் ம் யார் ஏத்துக்கிட்டா?
ம்.
அங்க கொடி பிடிச்சவங்களும், அங்க கோஷம் போட்டவங்களும், அங்கே கோட்டை குடிச்சவங்களும், கோழி பிரியாணி தின்னவங்களும் கடவுளா ஏற்றிருக்கலாம். நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி வழியே இல்லை. அந்த வாயை மட்டும் வாடகைக்கு விட்டு வாழ்ந்தார் பூரா வாழ்ந்தவர்களுக்கு அது கோயிலா இருக்கலாம்.
எங்களுக்கெல்லாம் கருணாநிதி வந்து எங்களுக்கு கோவில் கிடையாது. யார் சொன்னது? எங்களோட உழைப்பு, எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய நலன் சார்ந்து நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மக்களை இவ்வளவு சீரழிவு பாதை கொண்டு வந்து கருணாநிதி தான். ஊழலை வந்து ஊத்தி ஊத்தி வளர்த்தது கருணாநிதி தான். லஞ்சம் வாங்குறது எப்படி சொல்லி கொடுத்தது கருணாநிதி தான். நிறைய பட்டியல் போகும். அரசாங்க வேலையை எப்படி ஆட்டையை போட்டு யார்கிட்ட காசு வாங்கலாம் கற்றுக் கொடுத்தது கருணாநிதி தான். அவர் ஒரு சாணக்கியன். அது வந்து ரொம்ப திறமை வேணும். எல்லாராலையும் திருட முடியாது, எல்லாராலையும் பொய் சொல்ல முடியாது. இல்லைன்னா கேட்பாங்க, எங்க கருணாநிதி உத்தமர், ரைட்டை உத்தமரா வச்சுங்க. இப்போ இவ்வளோ கோடியான சொத்துக்கள் எங்கேருந்து வந்துச்சு? இவ்வளோ கோடிக்கணக்கான சொத்துக்கள் எங்கேருந்து வந்துச்சு? இவ்வளோ பல பல இடத்துல பங்களாக்கள், காரு, இன்னைக்கு பெரிய எஸ்டேட்டு, உலகம் பூரா இடம் இருக்குன்றாங்கப்பா. எங்க இருந்து வந்துச்சு? ஊழல் பண்ணாம சம்பாதிக்க முடியுமா? கருணாநிதி மாசம் மாசம் முதலமைச்சரா எத்தனை முறை இருந்திருக்காரு? ஒரு அப்பெல்லாம் 5000 10,000 சம்பளத்துக்கு இருந்து அவர் கோடி சொன்ன ஆயிட்டாரா? இல்ல, லஞ்சம் ஊழல் எல்லாம் பண்ணி தான் அவர் வந்து வாங்கினே சேர்த்தது. அவரை வந்து கடவுள்னு சொன்னா நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் அவர் செஞ்சிருக்காரா இல்லையா? மொழிக்காக பல விஷயங்கள் போராடிக்காரா இல்லையா?
போராடி இருக்கார். எல்லாரும் போராடினாங்க, அவரும் போராடினார்.
ம்.
எல்லாரும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க. அப்ப நாங்களாம் சின்ன பிள்ளைங்க, எல்லாரும் போய் போராடினாங்க. எல்லாரும் கூட்டு போ, இந்தினா என்னன்னு தெரியாது, போராடினாங்க. எதுக்கு போராடுறோன்னு தெரியாம போராடினாங்க நிறைய பேர்.
ம்.
அதுல குண்டடிப்பட்டு செத்து போனவங்க நிறைய பேர். அத காவல்துறை சுடும் பொழுது செத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் சிலை வைக்கிறேன்னாரு, ஒரு சிலையும் வைக்கல. இவர் மட்டுமா தூக்கி பிடிச்சாரு? இவர் நிப்பாரு, எல்லாரும் 50 பேர் நிப்பாங்க, அவர் முன்னாடி நிப்பாரு, அவ்வளவுதான். எல்லாரும் தூக்கும் போது இவர் ஒரு கை பிடிப்பாரு, அவ்வளவுதான். கருணாநிதி மட்டுமே இந்த நாட்டை சீர்திருத்தி அப்படின்னு சீர்திருத்திட்டாரு.
இல்ல, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே அதிகமா தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு நபர் தான் வந்து கருணாநிதினு சொல்றாங்க.
வேற ஆள் இல்லை.
ம்.
மக்களை வந்து பிரைன் வாஷ் பண்ணிட்டாங்க. கட்சி எதிர்கட்சி இப்பதானே அண்ணன் seeman வந்திருக்காரு, யாராச்சும் வருவாங்க
ம். இல்ல, எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கிறப்பவே அவர் பலமுறை ஆட்சியை பிடிச்சிருக்காருல்ல.
பிடிச்சிருக்காருன்னா இவர் வந்து எப்படின்னா அவதூறு பரப்புவார்கள், அவதூறு பரப்புவாங்க.
ம்.
எம்ஜிஆர் வந்து மலையாளத்தான், அவனுக்கு இத்தனை பொண்டாட்டி பேசுவார். ஜெயலலிதா அவன் வந்து கர்நாடகாக்காரிம்பாரு. இந்திரா காந்தி வந்து அவங்க வந்து டெல்லிக்காரிம்பாங்க. சோனியா காந்தி வந்து அவங்க பிரான்ஸ் தமிழச்சிம்பாங்க. இப்படிலாம் வந்து சொல்லி சொல்லி இழிவுபடுத்துவார். அப்போ இருந்த மக்கள் வந்து எதை சொன்னாலும் நம்ம தலைவர் என்ன சொன்னாலும் சரியாதான் இருக்கும், எதை சொன்னாலும் சரியாதான் சொல்லுவாருன்னு கேட்ட மக்கள் அப்போ. அதனால வந்து நம்ம கருணாநிதி பின்னாடி போனார்கள். இப்போ வந்து மக்கள் எல்லாம் அறிவுபூர்வமா யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க. நீங்க என்ன வந்து அந்த கேள்வி கேட்கிறீங்கன்னா நீங்க சிந்திக்கிறீங்க, அதற்கு நான் பதில் சொன்னா சிந்திக்கிறேன்.
ம்.
இந்த நிலைப்பாடு அப்ப இல்லை. ஒரு 30 வருஷத்துக்கு முன்ன மீடியாவோ சோசியல் மீடியாவோ டிவியோ இது கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்து பேசிக்கிறது இல்லை. ஒரே ஒரு பேப்பர் வரும், திமுக பேப்பர் வரும், அந்த பேப்பரை வாங்கி படிச்சுட்டு நடக்கிறதெல்லாம் உண்மை உலகத்துலன்னு நினைச்சுப்பாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து கருணாநிதி வந்து விமான நிலையத்திலிருந்து பறந்து வந்தார் வீட்டிற்கு அப்படின்னு சொன்னா, பத்தியா எங்க தலைவர் பறந்து வந்தாராண்டி நம்புனாங்க. அந்த நம்பிக்கை, அந்த ஏமாளித்தனம், அந்த கோமாளித்தனத்தை வச்சு ஏமாற்றி பிழைத்தவர் தான் இந்த கருணாநிதி. அதனால அந்த கருணாநிதி பெரிய அறிவாளி, இவரை விட புத்திசாலிலாம் இருக்காங்க.
புரியுது. ம்.
இவரை விட அறிவு, இவர் செஞ்ச ஊழலை கண்டுபிடிச்சவன் இவரை விட புத்திசாலி. இவர் எப்படி செய்யணும்னு நினைச்சாரோ அதை விட தாண்டி செஞ்ச எம்எல்ஏ இவரை விட புத்திசாலி.
ம்.
இவரையே முதலமைச்சராச்சு இவருக்கு கீழே சோங்க அமைச்சானுங்க பாருங்க, அவங்க புத்திசாலி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் புத்திசாலி தான். என்ன புத்திசாலின்னா கிரிமினல்.
ம்.
எப்படி ஆட்டையை போடுறது, எப்படி சுடுறது, இதை வந்து எப்படி வந்து கட்டி பதுக்கிறது, இதையெல்லாம் தெரிஞ்ச திறமைசாலி கிடையாது தம்பி. என்ன மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு பார்க்கணும்.
புரியுது. ம்.
மக்களுக்கு வேண்டாம் சொல்லுவாங்க, எங்கள் தலைவர் தான் வந்து அரிசி கொடுத்தாரு இலவசமா, எங்கள் தலைவர் வந்து மின்சாரம் கொடுத்தாரு 100 யூனிட் இலவசமா, எங்கள் தலைவர் வந்து என்ன இந்த மாதம் மாதம் சர்க்கரையை கொடுத்தாரு இதெல்லாம் சொல்லுவாங்க. சொல்லுங்க, மக்களை அந்த நிலைக்கு ஆக்கியது யார்?
ம்.
கருணாநிதி 1977க்கு முன்பாக அரசியலுக்கு வரும்பொழுது இந்த தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு? செல்வ செழிப்போட இருந்துச்சு. அவன் 5 ஏக்கர் 10 ஏக்கர் 100 ஏக்கர் வச்சு பண்ணையாரா இருந்தான்.
ம்.
அவங்கவுங்க சொந்தமா வந்து செக்கு வச்சு என்ன ஆட்டிக்கிட்டு இருந்தான்.
ஆமா, பண்ணையார்கள் கையில நிலம்லாம் இருந்தது.
ஆமா,
விலை வைக்கிறவங்களுக்கே நிலம்னு சொல்லிட்டு கொடுத்தவர் கருணாநிதி.
யார் விளைவிக்கிறது? யார் 100 குழி நிலம் கொடுத்தாரு?
ம்.
அந்த 100 குழி நினைச்சுதான் நிலைக்கலையே. இலவசமா வந்து மின்சாரம் தர்றான்னாரு. எல்லாரும் போய் அப்ளை பண்ணிட்டாங்க. உடனே மோட்டரை வாங்குன்னுட்டாரு. மோட்டர் வாங்கினா தண்ணி வரும், கரண்டை வச்சு என்ன பண்றது? மோட்டரை வாங்கினானுங்கெல்லாம் 30,000 40,000 கடனை வாங்கி அங்கே ஒரு ஊழல். இதெல்லாம் தெரியாத மக்களுக்கு. உரம் கொடுக்குறேன் இலவசம் பாரு, ஒரு முட்டை கொடுப்பாரு. அவன் 1 ஏக்கர் நிலம் வச்சிருப்பான், 4 ஏக்கர் வச்சிருப்பான். ஒரு மூட்டை நிலத்தை ஒரு இடத்துக்கு அடிச்சு விட்டுற முடியுமா? 100 மூட்டை வாங்குவான். இதெல்லாம் வந்து நூதனமாக செய்யறது. அப்படி இலவசம் பாரு, தண்ணி விடுவேன், கரண்ட் தர்றேன் பாரு, 100 யூனிட் கரண்ட் கொடுத்தாரு. மிச்சம் வந்து ஒரு வேளைக்கு எப்படி தண்ணி போவோம்? அது கரண்ட் காசு கட்டணும்ல.
புரியுது.
100 யூனிட் இலவசமாக கொடுத்து 90 யூனிட் எல்லாரும் மோட்டர் போட்டான். மின்சாரம் ஏறி போச்சு விலை.
ம்.
உரம் இவர் தான் விளம்பரம். இவர் வந்து எப்படின்னா மாடல், அதான் அந்த மாடல் சொல்கிறாங்களா, மாடல் எல்லாத்துக்கும் மாடலாக இருப்பார் கலைஞர்.
ம்.
கருணாநிதி வந்து மாடல். அதை தான் அந்த மாடலை தூக்கி தான் இப்போ ஸ்டாலின் வச்சுக்கிட்டாரு. இவர் மாடல் மாதிரி டெமோ காட்டுவார்.
சரி.
இவர் காட்டிட்டு என்ன பண்ண அவங்களை அழுத்திடுவார்.
ம்.
இப்போ போகிற ஒரு கடைக்கு ஒரு சின்ன குலோப்ஜான் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
சாப்பிட்டு பாருங்கள், ஐயோ நைஸ். நல்லா சாப்பிட்டோன்னா அந்த நாக்கில் நமக்கு ஸ்வீட் ஒட்டிக்கும்.
ம்.
ஒட்டினா நல்லா இருக்குப்பா, ஒரு குலோப்ஜான் கொடுங்க, அவங்க இவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு. இதுதான் வியாபாரம். ஏன்னா அந்த ஒரு குட்டி குலோப்ஜான் தான் மாடல்.
ம்.
இந்த மாடலாகத்தான் கருணாநிதி இருந்தார்.
ம்.
அதனால கருணாநிதி ஒன்று இந்த கட்டடத்தை கட்டி சிமெண்டை தூக்கி சுண்ணாம்பு அடிச்சு மக்களுக்கெல்லாம் தாலி அரை பவுனுக்கு வாங்கி 5 பவுனுக்கு செயின் வாங்கி மாப்பிள்ளையை பார்த்து பொண்ணை பார்த்து கட்டி கொடுக்கல. இவர் என்ன வளர்த்தாரு? கடவுளை கும்பிடாதீர்கள், பெரியார் லிஸ்ட்.
சரி.
சாமி கும்பிடாதீங்க, ஜாதகம் பார்க்காதீங்க, ஜாதகம் பார்த்தா ராசி பொருத்தம் இல்லைன்னு சொன்னால் நின்று போவாங்க, கல்யாணம் நல்லா இருந்திருப்பாங்க. எனக்கெல்லாம் ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் நாசமாக போனேன்.
ஓ.
எங்கள் அப்பா கருணாநிதி என்ன சொன்னாலும் செய்வார். எங்கள் அப்பா சொல்லார், இந்த மாப்பிள்ளை வந்து 1.5 கண்ணா இருந்தால் கட்டி கூட அதிர்ஷ்டம்பாங்க. 1.5 கண்ணுக்கெல்லாம் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
தப்பாக சொல்லலை, அவர் சொன்னது அதெல்லாம் வந்து நேர்மறையாக சொல்லுவார் அவர். கடவுளை கும்பிடுவோம் காட்டு மிராண்டிம்பார், கடவுளை கும்பிட மாட்டாங்க. காமாட்சி விளக்கு ஏற்றக்கூடாது, பொங்கல் தீபாவளி விளக்கு ஏற்றக்கூடாது, சாம்பிராணி போடக்கூடாது, இதெல்லாம் வந்து பைத்தியக்காரனாக்கி. ஆனால் அவங்க வீட்டில் எல்லாரும் கோயிலுக்கு போவாங்க.
இல்லை, இதெல்லாம் கருணாநிதி அவர்கள் சொன்னாரா இல்லை பெரியார் சொன்னாரா?
பெரியார் சொன்னதே மக்கள் கிட்ட பப்ளிக் பண்ணது கருணாநிதி.
ஓ.
இதை எல்லாமே கருணாநிதி தான் சொன்னாரு. கருணாநிதி சாமி கும்பிட மாட்டாரு, கோயிலுக்கு போக மாட்டாரு, தாலி கட்ட மாட்டாரு.
இல்லை, அதே கருணாநிதி அவர்கள் வந்து உங்களோட முதல் குழந்தைக்கு தமிழில் பேர் வைங்க, நான் 2 பவுனு இது மோதிரம் போடுறேன், செயின் போடுறேன், உங்களுக்காக 1 கிராம் மோதிரம் போடுறேன்னு சொன்னவர் தானே கருணாநிதி.
2 பவுனில் 1 கிராம். எதுக்கு தமிழில் பேர் வச்சா? அப்போ நம்ம என்ன கன்னடாவில் பேர் வைக்க போகிறோம், குஜராத்தில் தமிழில் தான் பேர் வைப்போம்.
ம்.
அது எப்படின்னாக்கா அவர்கள் பிறந்த நாள் அன்று பிறந்தால் 1 கிராம் மோதிரம் கிடைக்கும், அரை கிராம் மோதிரம்.
ம்.
அதை வந்து ஜெயலலிதா அம்மாவும் கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா பிறந்த நாள் அன்றைக்கி குழந்தை பிறந்துச்சுன்னா எல்லாருக்கும் மோதிரம் போடுவாங்க.
ம்.
இது தமிழ் பேர் வச்சதுக்காக இவங்களே வைப்பாங்க ஒரு பேர், இந்த மாறன் அந்த மாறன், நிதி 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 நிதின்னு ஊர் பூரா நிதியை இறக்கி விடுவார் அவர்.
ம்.
அவர் கருணாநிதி வந்து தம்பி அவர் சொன்னதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
சரி.
அப்போ வந்து அவரை மறுத்து பேச ஆள் இல்லை. அறிவுபூர்வமாக வந்து எல்லாரையும் கெட்டவராக்கிறாரு. இவர் தான் பேப்பர் எழுதுவார்.
ம்.
தலையங்கத்தில் வந்து இன்னைக்கு ஷோ வந்து சொன்னார்னா மறுநாள் ஷோ வந்து அயோக்கியன் எழுதிடுவார். உடனே மக்கள் அப்பா மோசமானவரா கருணாநிதி சொல்லிட்டார், அப்போ உண்மைதான். இதில் வந்து கூவத்தில் வந்து முதல்ல ஓடுது.
அவ்வளோ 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 நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் இருந்திருக்காரு.
நம்பிக்கைக்குரிய இல்லை, அவ்வளோ தூரம் பிரைன் வாஷ் பண்ணியிருந்தாரு மக்களை.
ம். ம்.
மக்கள் வந்து பிரைன் வாஷ் பண்ணி இவர் சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய நிலைமைக்கு வச்சிருந்தவர் அவரு. அந்த நிலைமை மாறி போச்சு. மாறினோன்னா தான் அதிமுக தொடங்குனுச்சு. அதிமுக தொடங்கினதுக்கு அப்புறம் மற்ற மற்ற கட்சிகள்லாம் தொடங்குனுச்சு. அப்போ கருணாநிதி என்ன டம்மி ஆயிட்டாரு. அப்போதான் இந்த கூட்டணிகள்லாம் ஒன்று சேர்த்தாரு. கூட்டணி சேர்க்க ஆரம்பிச்சதே திமுக தான்.
ம்.
கூட்டணி சேர்க்கறது மேலே டெல்லியில் யாருக்கு பவர் இருக்குன்னு பார்ப்பாரு, யாருக்கு நல்லா வாய்ஸ் அவங்களோட பார்ட்னர் வச்சுப்பாரு. போன மாதம் வரைக்கும் வேணாம்பாரு, இந்த மாதம் சேர்த்து கூட்டணி வச்சுப்பாரு மேலே டெல்லியில்.
ம். ம்.
கேட்டாக்கா அது போன மாதம், இது இந்த மாதம் பாரு. இதெல்லாம் வந்து கருணாநிதி அப்படியே செஞ்சார்.
ம்.
இதையெல்லாம் பார்த்து வெகுண்டுதான் பல பல கட்சிகள்லாம் எல்லாம் ஏன் எதிர்கட்சி வைகோ ஏன் வெளில போனாரு?
ம்.
கருணாநிதி உண்மையான ஆள் தானே, சத்தியத்தில் நடக்கிறவர் தானே, நல்ல தலைவர் தானே, ஏன் வைகோ போனாரு?
ஏன் வந்து அன்புமணி ராமதாஸ் போன தனி கட்சி ஆரம்பிச்சாரு? ஏன் திருமாவளவன் தனி கட்சி ஆரம்பிச்சாரு? ஏன் வீரமணி தனி கட்சி ஆரம்பிச்சாரு? கருணாநிதி பயணம் பண்ண வேண்டியதுதான். இப்ப பயணிக்கிறாங்கல்ல, ஆனா இப்ப பயணிக்கிறாங்க வேற வேற கட்சியை வச்சு, வேற வேற பிராண்டு வேற.
ம். ம்.
ஆனா நைட்ல வந்து பார்ட்டி வந்து ஒரே இடத்துல, அவ்வளவுதான். இவங்க எல்லாரும் இவர்கள் கொள்கை ஒத்துக்காம தானே தனியா போனாங்க.
புரியுது, புரியுது.
எம்ஜிஆர் ஏன் வெளியில போனாரு? இவர் கொள்கை பிடிக்காம தானே போனாரு.
ம்.
விஜயகாந்த் ஏன் வெளியில போனாரு? இவர் கொள்கை பிடிக்காம தானே. அண்ணன் seeman ஏன் வெளியில போனாரு? இவர் கொள்கை அங்க ஏதோ இருக்குல்ல, பிரச்சனை இருக்குல்ல, பிரச்சனை இருக்கு.
ம். புரியுது.
ஆனா அந்த பிரச்சனையை வந்து வெளியில கொண்டு வர முடியாது. காரணம் அவங்கள்ட்ட மீடியா இருக்கு, டிவி சேனல் இருக்கு, அவங்க நினைச்சது தான் போடுவாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, கருணாநிதி வந்து கனவிலே வந்தால் நாளைக்கு நைட்டு 12 மணிக்கு தூங்குறதுக்கு முன்ன எல்லோரும் வந்து கோஷம் போட்டு தூங்குங்கள், கருணாநிதி கனவுலே வருவார்னா செய்வாங்க மக்கள்.
ம்.
அந்த அளவுக்கு மீடியாவில் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
மீடியாவில் வந்து சீரியல் போட்டு தமிழ்நாட்டை நாசமாக்கினதும் சன் டிவி தான். ஆபாச பாடல்களுக்கு வந்து முதலிடம் கொடுத்து இளைஞர்களை வீணாக்கினதும் சன் டிவி தான்.
ம்.
இப்போ வந்து நியூஸ் சேனல் ஒன்று, பாட்டுக்குன்னு ஒரு சேனல், சீரியலுக்குன்னு ஒரு சேனல், படத்துக்குன்னு ஒரு சேனல், எல்லாத்துக்கும் தனித்தனி சேனல் வச்சு அவர்கள் குடும்பம் மட்டும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. மக்களை எல்லாம் வந்து மடையர்களாக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
புரியுதுமா. ஒரு நாளைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து கருணாநிதியோட சமாதியை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நாங்கள் கோயில் வைக்கிறோம் அப்படின்னு இன்னொரு கருத்து சொல்கிறாங்க.
நான் வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னா வெளியூர்லேருந்து வருவாங்க தம்பி. யாரும் சென்னை வாசியெல்லாம் பார்க்கறதில்ல.
சரி.
நான் இன்னும் போய் பார்க்கல, நான் இன்னும் போய் ஜெயலலிதா சமாதிக்கு போகல.
ம். ம்.
ஆனால் எம்ஜிஆர் சமாதிக்கு போயிருக்கேன் நிறைய முறை. காரணம் என்ன, எப்படி இருக்குது, அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். இப்போ நிறையா சுடுகாடு வந்துருச்சு. அதை போய் யாருன்னா பார்ப்போமா? நம்ம அம்மா அப்பா, நம்ம அம்மா மட்டும்தான் பார்த்தோம் போய். பக்கத்து பக்கத்தில் நிறைய வந்து சமாதி ஆகி போச்சு. அப்போ வெளியில ஊர்லேருந்து வர்றாங்க பார்த்தீங்களா, வெளியே இதை மதுரை, திருச்சி, அங்கே இங்கெல்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இதை பார்க்கறதுன்னே வருவாங்க.
புரியுது, புரியுது.
ஃபஸ்ட்டு அங்கே பார்க்கறது மெரினா பீச், அப்புறமா வந்து இந்த பாம்பு பண்ணை போவாங்க, அடையாறு ஆலமரம் போவாங்க, பொருள்காட்சி போவாங்க.
ம்.
இந்த மாதிரி இடங்கள்லாம் போது மவுண்ட் ரோடு வருவாங்க. சில இடங்களுக்கெல்லாம் வரும்பொழுது அண்ணா சமாதியை பார்க்கணும், எம்ஜிஆர் சமாதியை பார்க்கணும், ஜெயலலிதா நான்லாம் அண்ணா சமாதியில் போய் டெய்லி கூட உட்காந்துருப்பேன். அங்கே அந்த இதெல்லாம் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு.
ம்.
அங்கே ஒரு அளவெல்லாம் போவோம் ஆஃபீஸ்க்கு. அங்கே வேலை இல்லைன்னா நேராக போய் அண்ணா சமாதியில் ரெஸ்ட், மத்தியானம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பேன். நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அண்ணா சமாதிக்கு நிறைய முறை நான் போயிருக்கேன். எம்ஜிஆர் சமாதிக்கு ஒரு முறை போயிருக்கேன். இன்னும் ஜெயலலிதா அம்மா சமாதிக்கு அவங்க வைக்கிற அன்னைக்கு போனேன், அதுக்கப்புறம் போகல. இது ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு பக்திமயமாக வர்றதில்லை தம்பி. சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
ஒரு அடையார் பூங்கா மாதிரியும், அடையார் ஆலமரம் மாதிரி, அடையார் பாம்பு பண்ணை மாதிரி, பொருட்காட்சி மாதிரி, ஒரு மெரினா பீச் மாதிரி இதுவும் இங்கே இருக்கு.
ஒரு பொழுதுபோக்கு தலமா மாறிடுச்சுன்னு சொல்றீங்களா?
இதை பார்த்துட்டு வந்தோம். போனால் மக்கள் கேட்பாங்க, ஏய் போனியே எம்ஜிஆர் சமாதி எடுத்தோன்னே அப்படி தான் கேட்பாங்க.
ம்.
அண்ணா சமாதி ரொம்ப பேருக்கு தெரியாது, ரொம்ப பாப்பா. எம்ஜிஆர் சமாதிக்கு போனியா, அண்ணா சமாதிக்கு போனியா, ஜெயலலிதா சமாதிக்கு போனியா? ஆ பார்த்தேன். அதில் வந்து அவங்களுக்கு ஒரு பெருமை. இதை வந்து ஒரு பக்திமயமா வருது இல்ல.
புரியுது.
1 லட்சம் பேர் வரட்டும், 5 லட்சம் பேர் வெள்ளைக்காரன் கூட அவரை வெளிநாட்டு வெள்ளைக்காரன் வந்து பாக்குறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, அப்படியே அந்த கருணாநிதி மேல அந்த பட்டலையா வர்றாங்க.
ம்.
போய் சொல்லுவாங்க, இவர் ஒரு தலைவர், இவர் இப்படி பிறந்தார், வரலாறே சொல்லுவாங்க, இப்படி இருந்தார், இப்படி வந்தார், இப்படி போனார், வளர்ந்தார், இவர் இத்தனை கல்யாணம் பண்ணாரு, இவர் இத்தனை வருஷம் ஆட்டை நாட்டை ஆண்டாரு, இப்ப இறந்துட்டாரு, இது வந்து அவரோட சமாதி, இவர் தான் வந்து one of the leader mister Karunanidhi அப்படி சொல்லுவாங்க. அதுதான் ஒரு ஒரு பேசும் பொருள். இது வந்து ஒரு பொருள், அவ்வளோதான். இது வந்து அப்படியே போய் இப்போ கோயிலுங்கிறது தெய்வம்.
ம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுங்கிறது பெரிய கோயில். அது திருமணம் ஆகாதவங்களுக்காகவே உண்மையிலேயே ஒரு முறை போய் அந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டா திருமணம் முடிஞ்சிடும்.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
அதாவது அம்மன் கோயில் பழமை வாய்ந்த கோயில் அது.
ம்.
அந்த இதை வந்து கொண்டாந்து வைக்கிறாருன்னா உண்மையிலேயே வந்து சேகர் பாபு அண்ணன் நான் கேட்குறேன், அவர் நல்ல ஆன்மீகவாதி, சாமி கும்பிட்றவர், அவர் நிறைய சாமி கும்பிடுவார், நிறைய எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மாலை போட்டே இருப்பார். எப்போ மாலை எங்களுக்கு உண்மையிலேயே மாலை போடுவார், உண்மையிலேயே விரதம் இருப்பார், உண்மையிலேயே திருப்பதிக்கு போவார், உண்மையிலே கோயில்களுக்கு போகிறவர் அவர் சேகர் பாபு அண்ணன். அவருக்கு தெரியும் சாமி வந்து எவ்வளோ முக்கியமானது, சாமி வந்து இருக்கிற இடம் வேற, நான் மனிதர்கள் வேற, நான் மனிதர்களுக்கு தெய்வமாக நினைக்கலாம் தம்பி, தெய்வமா நீ நினைக்கலாம், ஆனா தெய்வம் ஆகாது, மனிதர்கள் தான். அவரை இவங்களையும் கொண்டு ஒப்பிட முடியாது.
புரியுது, புரியுது.
அப்ப நீங்க அவ்வளோ வந்து கருணாநிதி தெய்வம் நினைச்சாங்க, ஏன் மெரினா பீச்சில் போய் இடத்துக்கு அந்த ஆள் வாழுதீங்க?
ம்.
உங்க தலைவர் வந்து தெய்வம் ஆயிட்டாரு, அவரை கொண்டு நீ எங்கேயாச்சும் கோயிலுக்கு பக்கத்துல கொண்டு புதைக்கிறது தானே, கோயிலுக்கு பின்னாடி எவ்வளோ இருக்கு புதைக்கிறது தானே, எதுக்கு பர்டிகுலர் பிளேஸ் இங்கே தான் வேணும், நான் வந்து மெரினா பீச்சில் தான் புதைப்பேன்னு ஏன் அழுது அட்டம் பிடிச்சி நைட்டோட நைட்டா பர்மிஷன் வாங்கி எதுக்கு புதைச்சிங்க? அப்போ அது வந்து கோவில் வேறு, சுடுகாடு வேறு.
ம்.
சுடுகாடு இருக்க பக்கத்தில் கோயில் இருக்காது, கோயில் இருக்க பக்கத்தில் சுடுகாடு இருக்காது. உண்மை அதுதான். இது நான் வந்து கோபத்தில் சொல்ல, இது வந்து அதை அப்படி தான் பேசணும்.
புரியுது.
இப்போ அந்த சமாதிங்கிறது வந்து அது அங்கே வைக்க வேண்டிய பொருள் தானே, இறந்தவர்கள் தானே அவர்கள்.
ம்.
இறந்தவர்களும் தெய்வம் ஆக முடியாது, மகான்கள் ஆக முடியாது. மா மனிதர்கள் வேணா தூக்கி வேணா பிடிக்கலாம், நீங்கள் பெரிய தலைவர்னு சொல்லலாம், அறிவில் சிறந்தவர் அப்துல் கலாமோட மூத்தவர்னு சொல்லலாம், வச்சுக்கோங்க அதெல்லாம். நான் ஆனால் வந்து இது செய்கிறது தவறுப்பா, இது ரொம்ப தவறான செயல். தயவுசெய்து சேகர் பாபா அதை புரிஞ்சுக்கணும். தெய்வம் வேறு, இறந்தவர்கள் வேறு. இறந்தவங்களுக்கு நம்ம அம்மா அப்பா இருந்தால் சாமியாக கும்பிட்றோம், அதுக்காக சாமி படம் பக்கத்தில் வைக்க ஜோசியக்காரே சொல்லுவா, இறந்தவர் படம் சாமி படத்தில் வைக்காத, ஊடு நாசமாக போயிரும்பா.
புரியுது, புரியுது.
செத்தவங்களுக்கு வந்து தவசம் தான் கொண்டாடுவோம், கடவுளுக்கு வந்து தைப்பூசம் கொண்டாடுவோம். ஏன் தைப்பூசம் தவசத்தையும் ஒன்றா வைக்கல? கடவுள் வேறு, இறந்தவர்கள் வேறு, முன்னோர்கள்.
மாண்டவர்கள். இவர்கள் வந்து நம்மளை வளர்த்தவர்கள். அந்த நன்றி நம்மளுக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. உங்களை வளர்த்தவர் வேணா கருணாநிதியா இருந்திருக்கலாம், வேணா சிலைக்கு பக்கத்தில் உங்கள் போட்டோ வச்சுங்க, வேணான்னு சொல்ல. தெய்வத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடாது. அண்ணா வந்து தெய்வ பக்தி உள்ளவர். இது வேற யாராவது செஞ்சிருந்தா கூட வந்து இவ்வளோ நம்மளுக்கு வந்து இதாகாது. ஆனால் சேகர் பாபு உண்மையிலே சாமி பக்தர். அவர் திமுகவில் வந்து கூட அவர் இன்னைக்கு அந்த கொட்டையும் பட்டையும் உடலை அவர் அந்த பக்தியோடு தான் இருக்கார்.
ம்.
உண்மையிலே அவர் பக்திமான், எனக்கு தெரியும் அவரை. அதனால வந்து என்ன சொன்னால், தயவு செய்து அந்த சமாதியின் மீது இருக்கக்கூடிய கடவுளை எடுத்து விட்டு வேறு யாராவது இறந்திருந்தால் அவர்களோட சிலையை கொண்டு வைக்கவும். பெரியார் சிலையை கூட வச்சுக்கோங்க, மேலே பெரியார் சிலையை கொண்டு வைங்க. இல்லை பெரியார் நாற்காலியை கொண்டு ஓரமாக போடுங்க. நாங்கள் வேண்டான்னு சொல்லலை. தயவு செய்து எங்கள் கடவுளை இழிவுபடுத்தாதீர்கள்.